இன்னைக்கு ஒரு அரசு பள்ளிக்குள்ள போய் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், என்னுடைய மதம் தான் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத பிரச்சாரம் பண்றாங்க பாத்தீங்களா? அதுதான் வந்து கண்டிப்பாக கண்டிக்கக்கூடியது. நீ போன பிறவில பாவம் பண்ண, அதனாலதான் நீ இன்னைக்கு ஏழையா பிறந்திருக்கிற. இது வந்து ஒரு தன்முனைவு பேச்சாளர் பேச்ச பேசக்கூடிய விஷயம் கிடையாது இது.
அப்ப மகாவிஷ்ணுவோட பேச்சு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பின்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படிதானே?
ஆமா, ஒரு ஒரு ஏழ்மை நிலையில இருக்க ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு உன்னுடைய ப-, பாவம், நீ பண்ண பாவம், உன் குடும்பம் செய்த பாவம், நீ இந்த நிலைக்கு நீ இருக்கிற அப்படின்னா, அப்ப நான் பாவம் செஞ்சதுனால இப்படி இருக்கேன், நான் இப்படியே தான் வாழ்ந்து மறையணும்னு அந்த குழந்தை அதை எடுத்துக்கிடணுமா? அதெல்லாம் விடுத்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது அவர் ஆசிரியர் மேல கோவப்படுறாரு, அவர் வந்து ரொம்ப படபடப்பாகி டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஆன்மீகவாதியா எப்படி நம்ம அவங்களை எடுத்துக்கிட முடியும்? இப்ப வந்து இத்தனை பேருடைய வாதங்கள், இவ்வளவு மக்களினுடைய ஒரு எதிர்ப்புகள் எல்லாத்தினால வந்து அவரை வந்து கைது பண்ணி இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறதுல என்னங்க தவறு இருக்கு? மன்னிப்பு கேட்கறது தானேங்க, அதுவும் தானேங்க ஒரு குணத்தில் சிறந்தது. தான் ஒரு தவறு செய்யறோம், அது அந்த பேச்சோ அந்த நடவடிக்கையோ அடுத்தவர்களை காயப்படுத்துது அப்படின்னா
நானா பேசல, எனக்குள்ள இருந்து பேசுனது சித்தர்கள் தான். என்னை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எனக்கு சிறைக்கு அனுப்பினாலும் சிறையிலேயே போய் நான் சொற்பொழி ஆற்றுவேன், பாவமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுதான் சொல்றேன்.
இப்ப இப்ப இதை எப்படி பார்க்கணும், எப்படி எடுத்துக்கணும்?
ஆமா ஆமா, அதுதான் நானும் சொல்றேன். இல்ல, அவர் வழியில அவர் சொன்னதே அவருக்கு நம்ம திருப்பி கொடுக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது. இல்ல, அவருடைய அவர் அறக்கட்டளை சார்ந்து அவர் பேரை மாத்திக்கிறார். அவர் ஆன்மீகவாதியா தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர் பிறந்ததுல இருந்தே அவருடைய பேர் mahavishnu கிடையாது. அது சமீபத்துலதான் அவர் அந்த பெயர் மாற்றம் செய்திருக்கிறாரு.
காமராஜரோட பேத்தியா சொல்லுங்க, mahavishnu வை Arrest பண்ணது தப்பு அப்படின்னு நிறைய பேர் வெளியில பேசுறாங்க. உங்களோட பதில்?
Mahavishnu வை வந்து Arrest பண்ணது சரி.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் கோட் செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.
G R T Shubh Arambam. G R T Jewellers.
Kumudam நேயர்களுக்கு வணக்கம். நாங்க ஆட்சிக்கு வந்தா காமராஜர் ஆட்சி தருவோம் அப்படின்னு இங்க சொல்லாத அரசியல் கட்சிகளே கிடையாது. அப்படி காமராஜர் ஆட்சி அமைஞ்சிடாதா அப்படின்னு எதிர்பார்க்காத ஏங்காத மக்களும் கிடையாது. அந்த வரிசையில கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜருடைய பேத்தி Mayuri Kamaraj அவர்கள் ஸ்கூல்ல சர்ச்சைக்குரிய வகையில பேசி கைதாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய பிரச்சனை பற்றி பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அவரோட பேசுவதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆன்மீக சொற்பொழிவாளர் mahavishnu பேசினது ஆன்மீகமா ஆன்மீகம் இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய பட்டிமன்றம் வெளியில போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல அவர் கைது பண்ண விதம் சரியா தப்பா அப்படிங்கிற இன்னொரு பட்டிமன்றமும் வெளியில போய்கிட்டு இருக்கு. முதல் கட்டமா உங்களுடைய பார்வை?
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நடந்திருக்கிற இந்த மிகப்பெரிய சர்ச்சை இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது.
ஒரு மாணவர்களுக்கு வந்து இருளில் இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு இந்த சமுதாயம் வரணும் அப்படின்னா பள்ளிக்கூடம் தான் அதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமராஜர் ஐயாவால ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம், ஓராசிரியர் பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்கள் வந்து திறக்கப்பட்டது. பள்ளிக்கூடங்களை மட்டும் திறந்தா பிள்ளைங்களுடைய வருகை இல்லைன்னு சொல்லிட்டு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு உணவும் கொடுத்து பள்ளிக்கூடங்களை எல்லாம் நிறுவி சிறப்பாக செயல்பட்டது அந்த நேரத்துல.
ஆனால் இன்னைக்கு
இன்னைக்கு வந்து மதிய உணவு திட்டம் இருக்குது, மாணவர்களுக்கான பள்ளிக்கூடங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா இப்ப என்ன அதுல குறைபாடுகள் வந்திருக்கு அப்படின்னா, கல்வியில வந்து அப்ப இருந்த அந்த நல்லொழுக்க கல்வி அப்படிங்கிறது அந்த பாடமே இப்ப இல்லாம போயிடுச்சு. அதனால
அந்த நல்லொழுக்க கல்வி இல்லாததுதான் நிறைய குறைகளுக்கு காரணமா?
நிச்சயமா அதுவும் ஒரு காரணம் தான். இன்னைக்கு இருக்கிற சமூக சூழல்ல பாத்தீங்கன்னா நல்லொழுக்கம்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் தான் இருக்குது. நீங்க ஒழுக்கமே இல்லாத ஒரு கல்வி எப்படி உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும்? வெறும் கல்வி மட்டும் அவங்களுக்கு வந்து படி வெறும் பாடப்புத்தகத்தை மட்டும் படிச்சு அவங்களால மேலான இடத்துக்கு வர முடியாது. அந்த ஒழுக்கத்தோட சேர்ந்த கல்வி தான் அவங்கள ஒரு சிறப்பான ஒரு மனிதர்களாக ஆக்கும். அப்படிதான் அரசு பள்ளியில படிச்சு எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், அரசு அரசு பள்ளியில அரசு பள்ளிகளிலே நிறைய ஆசிரியர்கள், அரசியல்வாதிகள், அந்த மாதிரி எத்தனையோ பேர் உருவான இடமே அதுதான். அப்ப அந்த இடத்துல மாணவர்களை சிறப்பாக பட்டை தீட்டுவது எது அப்படின்னா, அவங்களுக்கு கல்வியோட சேர்ந்து நல்ல ஒழுக்கங்களும் யோகா மாதிரி விஷயங்களும் இதெல்லாம் தான் அந்த மாணவர்கள் வந்து மேலும் சிறப்பாக்கும். அப்படிதான் வந்து என்ன பண்றாங்க அப்படி நினைச்சுதான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு இப்ப நாங்க எல்லாமே பள்ளிக்கூடத்துக்கு வந்து நிறைய தன்னம்பிக்கை பேச்சுக்களை கொடுக்கறதுக்காக அந்த குழந்தைகளை போய் சந்திப்போம். குழந்தைகளை போய் சந்திச்சு இந்த மாதிரி எல்லாம் நீங்க மேல வரணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறது தான் அதனுடைய நோக்கம். அப்படியே அவரை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி பள்ளிக்கூடத்துக்கு வந்து இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா, இப்போ நான் வந்து கிறிஸ்தவ பள்ளிகள்லயும் படிச்சிருக்கிறேன், இந்து பள்ளிகள்லயும் படிச்சிருக்கிறேன். அப்போ வந்து சாதாரணமாக வந்து இப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய கதைகள் எல்லாமே எங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதெல்லாம் நாங்க ரொம்ப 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 ஆர்வமோட கேட்டுக்கிடுவோம். அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பிரேயர் சாங்கே பாத்தீங்கன்னா தேவார பாடல்கள் இந்த மாதிரி தான் துவக்கமே இருக்கும். அப்ப எந்த சர்ச்சைகளும் அங்க வந்து வந்தது கிடையாது. ஆனா மத ரீதியான ஒரு பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வேண்டாம்ங்கிறது தான் இன்னைக்கு ஆணித்தரமான கருத்து. இன்னைக்கு ஒரு அரசு பள்ளிக்குள்ள போய் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், என்னுடைய மதம் தான் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத பிரச்சாரம் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து கண்டிப்பாக கண்டிக்கக்கூடியது. அதை அந்த மாணவர்கள் கிட்ட சொல்லிட்டு, நீங்க வந்து பாவம் பண்ணதுனாலதான் நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க. ஒரு ஏழ்மை நிலையவே நீங்க வச்சுக்கோங்களேன், நீ போன பிறவில பாவம் பண்ண, அதனாலதான் நீ இன்னைக்கு ஏழையா பிறந்திருக்கிற, உனக்கு ஒரு உடல்ல வந்து ஒரு ஊனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊனம் கூட நீ பண்ண பாவத்தினாலதான் அந்த நீ இன்னைக்கு நீ ஊனமா பிறந்திருக்கிற அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து ஒரு தன்முனைவு பேச்சாளர் பேச பேசக்கூடிய விஷயம் கிடையாது. இது நான் இன்னைக்கு வந்து
அப்படி பேசினாங்கன்னா அப்ப அவங்க யாரா இருப்பாங்க?
இல்ல அப்படி அவங்க பேசக்கூடியவங்க வந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு பேச்சாளராகவோ உண்மையாவே ஒரு சமூக அக்கறை உள்ள பேச்சாளராகவோ நிச்சயமா இருக்க முடியாது. இந்த நிலையில நீங்க இருக்கிறீங்க.
அவர் இதை ஆன்மீகம் சொல்றாரா?
இல்ல, அவர் ஆன்மீகம் தானே, அவர் வந்து மதம் சார்ந்த சொற்பொழிவாளர் தான் அவரு.
அப்ப பாவம் செஞ்சவங்கன்னா இந்த ஜென்மத்துல ஏழையா பிறந்திருக்காங்க, பாவம் போன ஜென்மத்துல பாவம் பண்ணவங்களா இந்த ஜென்மத்துல அசிங்கமா பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் அல்லது அவருடைய ஆன்மீகத்துல அழகுக்கு என்ன டெபினேஷன் கொடுக்குறாரு?
ஆமா ஆமா,
கருப்பா இருக்கிறவங்களா பாவம் பண்ணவங்களா? அப்ப சகப்பா இருக்கிறவன் வெள்ளையா இருக்கிறவங்களா நல்லவங்களா? பொய் சொல்ல மாட்டானா?
அது உண்மையான எந்த ஆன்மீகத்திலையும் அது குறிப்பிடப்படல. அகத்தின் அழகு இல்ல, உண்மை அதுதான்.
அப்ப அவர் சொன்ன பொருள் அதுதானே.
அதுதான் இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து அந்த அந்த பேச்சை தான் இன்னைக்கு எல்லாரும் வெறுக்கிறாங்க. அது தேவையே இல்லாத பேச்சு. அது இன்னைக்கு நினைச்சா எல்லாரும் யாரும் யாராகவும் மாற முடியும். அதுதான் பகுத்தறிவு கொள்கையை பெரியார்ல இருந்து எதுக்கு எடுத்துட்டு வராங்க அப்படின்னா, சமூகத்துல நீ கடைநிலையில இருக்கிறியா, உன்கிட்டயே எல்லா திறமைகளும் இருக்கு, எல்லா மனிதனும் சரிசமமே, எல்லாரும் மேல வரலாம் அப்படிங்கிறது தான் இழுத்து கொண்டுட்டு வந்து இந்த நிலைக்கு எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. திரும்பி நீங்க நான் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருடத்துக்கு பின்னாடி நான் பின்னாடி எடுத்துட்டு போகிற பேச்சுக்கள் தான் இது.
அப்ப mahavishnu வோட பேச்சு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு பின்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படிதானே?
ஆமா, பாவம் புண்ணியம் எல்லாம் நிச்சயமா.
மாணவர்களை பின்னோக்கி அழைச்சிட்டு போகுது
இது வந்து என்னுடைய டிவோட்டிஸ் கிட்ட நான் பேச வேண்டிய பேச்சு. அதாவது mahavishnu வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸ் கிட்ட நான் வந்து இந்த பாவ புண்ணியங்களை எல்லாம் பத்தி பேசுனா அவங்களுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும்.
mahavishnu.
எந்த இடத்தில் எதை பேச வேண்டியதுன்னு இருக்கு பாத்தீங்களா?
ஆனா ஆன்மீகவாதிகளா mahavishnu பேசுனது சரி அப்படிங்கிறாங்களே,
குழந்தைகள் கிட்ட அது எப்படி சரியாகும்? ஒரு ஒரு ஏழ்மை நிலையில இருக்க ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு உன்னுடைய பாவம், நீ பண்ண பாவம், உன் குடும்பம் செய்த பாவம், நீ இந்த நிலைக்கு நீ இருக்கிற அப்படின்னா, அப்ப நான் பாவம் செஞ்சதுனால இப்படி இருக்கேன், நான் இப்படியே தான் வாழ்ந்து மறையணும்னு அந்த குழந்தை அதை எடுத்துக்கிடணுமா?
அப்ப அது டிமோட்டிவேஷனா?
கிடையாது. அது டிமோட்டிவேஷன் கிடையாது. அது பேசவே கூடாத தகாத வார்த்தை தான் அது.
அப்ப அது அதுக்கு என்ன டெபினேஷன் என்ன, அதோட அர்த்தம் என்ன? அவரு
இல்ல, அதோட அர்த்தம் வந்து நீ இப்படி இருக்கிறியா, நீ இப்படியே இருந்துட்டு போ அப்படிங்கிறது தானே அதோட அர்த்தம். இன்னைக்கு நிலை இப்படி ஆயிருச்சு, நான் பிறந்துட்டேன், இதுல இருந்து கீழ்நிலையில இருந்து அவங்க பொருளாதாரத்திலேயோ அவங்க சமூகத்திலேயோ கீழ்நிலையில இருந்த எத்தனை எத்தனை பேர் தலைவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் வந்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் உதாரணம் காட்டி பேசலாமே. அதுதான் உண்மையான தன்முனைவு பேச்சு. அதை விட்டுட்டு உன் நிலைமைக்கு நீயே காரணம் அப்படிங்கிறது அவங்கள இன்னும் கொஞ்சம் சோர்வடைய வைக்கும் அது நிச்சயமா.
ஓகே ஓகே இப்ப mahavishnu பேசுனது ஆன்மீகமே இல்லை அப்படின்னு நிறைய பீப்புள்ஸ் சொல்றாங்க. நிறைய நிறைய பேர் இன்னும் என்ன சொல்றாங்க, அவர் பேசுனது சரியான விஷயம், ஆனா ஸ்கூல்ல பேசியிருக்க கூடாதுங்கிறாங்க. இதை எப்படி பிரிச்சு பார்க்கணும்?
இல்ல, ஆன்மீகம் என்றதுன்னா என்ன? ஒரு அன்பும் அமைதியும் தான் ஆன்மீகம். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல பெரிய ஆன்மீக விதி ஆன்மீகவாதியெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன கேள்வி கேட்டாலுமே நீங்க ஒரு குழந்தாய் அப்படின்னு அவங்களுடைய முகத்துல ஒரு சிரிப்போட தான் பதில் சொல்லுவாங்க.
பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்படிங்கிறது தானே திருவள்ளுவருடைய வரி தானே, இதுதானே ஆன்மீகம்.
அவ்வளவுதான். ஆமா ஆமா, அதுதான்.
எந்த ஒரு பற்றும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே.
ஆமா, என்ன ஒருத்தவங்க என்ன நீ கேள்வி கேட்டல, என்ன எப்படி நீ கேள்வி கேட்கலாம், என்ன எப்படி நீ கேள்வி கேட்ட போய் அங்க அதுதான் வந்து எல்லாரையும் வந்து இது ஆன்மீகம் வந்து ஆன்மீகத்தினுடைய முதிர்ச்சியான நிலை இது கிடையாது.
ஆனா ஸ்கூல்ல அன்னைக்கு நடந்ததே வேறையால இருக்கு. உன் பேர் என்ன, யாரு நீ? இதானே? இது ஆன்மீகமா? அடுத்த கேள்வி எனக்கு வருது. அப்ப இது என்ன மாதிரியான ஒரு நிலை?
இப்ப அவர் வந்து அதை அப்படி கேட்கிறாரு. அப்படி கேட்கும் போது அங்க இருக்கிற குழந்தைகள் வந்து அதை கை தட்டுறாங்க. தன்னுடைய ஆசிரியரை இப்படி இன்னொருத்தர் வெளியே இருந்து வந்து மிரட்டுற தோணியில கேட்கிறாங்க கேள்வி அப்படின்னும் போது அந்த மாணவர்கள் வந்து அதை கைத்தட்டி உற்சாகப்படுத்துறாங்க. அப்ப அந்த குழந்தைகளுடைய மனநிலையும் நீங்க பாருங்க.
அப்ப அந்த குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
நிச்சயமா அந்த குழந்தைகளுடைய மனநிலையும் ஆசிரியரை யாரோ வந்து கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னும் போது இதுங்க அதை வந்து வருத்தப்படணும். நம்ம ஆசிரியரை வந்து இன்னொருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னும் போது அவங்க அந்த வருத்தப்படணும். அப்போ அந்த குழந்தைகளுக்குமே வந்து அவங்க குழந்தைகள் அவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு புரியாம ஒரு நிமிஷம் அப்படியே இருக்காங்க. இதுக்குதான் நாங்க சொல்றோம் நல்லொழுக்க பாடத்தை உள்ள எடுத்துட்டு வரணும். ஒழுக்கம்லாம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆசிரியர்களே எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க, நல்லொழுக்கம் எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க, பெற்றோர்கள் சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு குழந்தையா போச்சு, பெற்றோர்கள் ரெண்டு பேரும் ஓடி ஓடி வேலை பாக்குறாங்க. அந்த குழந்தைகள் கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம போயிடுச்சு. அதனால அதனுடைய இதை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய குழந்தைகள் தன்னுடைய கவலைகளையோ கஷ்டங்களையோ சொல்றதுக்கு ஆள் இல்லை, டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எஜுகேஷன் கவுன்சிலர்னு ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துலயும் கண்டிப்பாக போடணும்னு போட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட அதை வெளிப்படையா சொல்ல முடியும். அவங்க சில தெரப்பி தெரப்பிகள் மூலயமா அந்த குழந்தைகளை அதுல இருந்து வெளியே கொண்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு. அது மாதிரி எல்லாம் அரசு பள்ளிகளுக்கு இது மாதிரியான ஒரு ஆரோக்கியமான சூழலை தான் நம்ம அரசு பள்ளிக்கு கொண்டுட்டு வர முடியுமே தவிர மதம் சார்ந்த பேசுபவர்களை உள்ள கொண்டுட்டு வர்றதுனால அங்க எல்லா மதத்தை சார்ந்த பிள்ளைகளும் தான் படிக்குது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயமா தான் அந்த குழந்தைகளுக்கு அது தெரியும். இரண்டாவது, எந்த மதத்தையும் யார் மீதும் திணிக்கக்கூடிய ஒரு நிலையில அந்த குழந்தைகள் அவங்க அவங்க கிட்ட நீங்க தன்னம்பிக்கையை சொல்லுங்க, நல்ல விஷயங்களை போதிங்க, ஆசிரியர்கள்ட்ட எப்படி பணிவா இருக்கணும்னு சொல்லி கொடுங்க. அதெல்லாம் விடுத்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும்போது அவர் ஆசிரியர் மேல கோவப்படுறாரு, அவர் வந்து ரொம்ப படபடப்பாகி டென்ஷன் ஆகி கத்துறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஆன்மீகவாதியா எப்படி நம்ம அவங்களை எடுத்துக்கிட முடியும்? அந்த அந்த ஒரு நிலையை வந்து ரொம்ப சாதாரணமாகவே அவர்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். அந்த ஆசிரியர்கிட்ட சாதாரணமாகவே நான் இதை தாங்க விளக்க வந்திருக்கேன், இதுதான் என்னுடைய வேலையே, நான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன நீங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, நான் அதை தான் சொல்லுவேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். அதை தாண்டி எழுந்து நின்று ரொம்ப ஆக்ரோஷமாக கத்துனதுதான் இன்னைக்கு ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அது நிச்சயம் தவறானது. அவர் இவருன்னு இல்லை, எந்த ஆன்மீகவாதியும் அதை செய்யக்கூடாது.
இப்ப மாணவர்கள் மத்தியில அவரு எதிர்த்து எதிர்த்து அந்த ஆசிரியர் கேள்வி கேட்கிறார் mahavishnu. மா மாணவிகளும் பின்னாடி இருந்து கைத்தட்டி சிரிக்கக்கூடிய இதை பார்க்க முடிஞ்சது. அந்த முழு அந்த வீடியோ முழுமையா யாருமே பார்க்கல. சின்ன சின்ன வீடியோவா வர்றதுதான் எல்லாருமே பார்த்துருக்கோம்.
ஆமா,
அப்படி இருக்கிறப்ப ஒரு ஆசிரியரை இப்படிதான் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்மாதிரியான ஒரு விஷயங்கள் மாணவர்கள் மத்தியில பதிஞ்சிடாதா? ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா போய் பதிஞ்சிடாதா?
நிச்சயமா.
இப்படிதான் எதிர்த்து கேள்வி கேட்கணும், எல்லாத்துக்கும் இப்படிதான் கேள்வி கேட்கணும், கீழ்ப்படிஞ்சு நடக்கக்கூடாது. அப்ப அந்த கீழ்ப்படிதலே அங்க தவறா புரிஞ்சு கொள்ளப்படுதா?
ஆமா. இன்னைக்கு பாத்தீங்கன்னாலே மாணவர்கள் வந்து நிறைய பேர் இப்போ ஒரு ஆசிரியர் வந்தாங்கன்னா எழுந்து கூட நிக்கிறது கிடையாது.
என்ன காரணம்?
இன்னைக்கு வந்து அந்த கீழ்ப்படிதலும் ஒழுக்கமும் வந்து நிறைய குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு நான் வந்து என் வீட்டுல ஒரே குழந்தை தான், எனக்கு நான் என்ன கேட்கிறேனோ அது என் பெற்றோர்களால கொடுக்கப்படுகிறது. அப்ப நான் தான் எல்லாத்துலயுமே ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு மாணவர்கள் மனசுல வந்துருச்சு. அதை தாண்டி இந்த கொரோனாவுக்கு பிறகு நம்ம எந்த ஒரு செல்போன் எல்லாம் குழந்தைகள் கையில கொடுக்க கூடாதுன்னு நம்ம வச்சிருந்த விஷயம் எல்லாம் இந்த கொரோனாவுக்கு பிறகு பாடம் முதற்கொண்டு எல்லாமே அவங்களுக்கு அதுலதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து போதிக்கப்படுது. அதுக்கு அவங்களுக்கு அதன் மூலியமா நிறைய விஷயங்கள் கொடுக்கப்படுது. அப்படிங்கும்போது அந்த செல்போனை கையில வச்சுக்கிட்டு இதுதான் நமக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, இதுதான் உலகம்ங்கிற ஒரு மனப்பான்மை வந்துருச்சு. தான் கூட இருக்கிறவங்களோட ஒரு நட்பு ரீதியான பழக்கமோ ஒரு மரியாதை தரக்கூடிய செயல்களோ இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. சுத்தமாக இல்லாம இல்ல, குறைஞ்சிருக்கு. அப்ப தன்னுடைய ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா மிரட்டுற தோணியில பேசுறது, அவங்களுக்கு மரியாதை தராத செயல்கள் எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நிச்சயமா மாற வேண்டியது, மாற வேண்டிய இடமே அங்கதானே. அங்கேயே நீங்க சரியில்லாம வளர்ந்து வரீங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலம் எப்படி ஆரோக்கியமா இருக்கும்?
இல்ல என்ன சரியா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, mahavishnu பேசுனது ஆன்மீகமே இல்லை, ஆனா அவர் பேசுனதெல்லாம் கரெக்ட்னு ஒரு சாரார் சொல்றாங்களே, ஆனா அவர் பேசுனது ஆன்மீகம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது தான் ஒரு குழப்பம் இருக்கு.
ஆமா. இல்ல, அவர் ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன? நல்ல விஷயங்களை நல்ல போதனைகளை போதிக்கிறது தான் ஆன்மீகம். அதை எடுத்து போய் மதம் சார்ந்த இடங்கள்ல நீங்க போதிச்சுட்டு போங்க.
அவர் பேசுனது எதெல்லாம் மதம் சார்ந்த இடங்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
உங்களுடைய இல்ல, அவர் வந்து இந்த போன பிறவி இந்த பிறவின்னு சொன்னாரு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து மதத்தின் ரீதியா போதிக்கப்படுது.
ஆ,
ஆனா அதை அவர் சொல்றாரு திருக்குறள்லயே அதை வந்து மேற்கோள் காட்டி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சில விஷயங்களை வந்து நம்ம ஒரு ஒரு காலகட்டங்கள்ல தான் எடுத்துக்கிட முடியும். இப்ப வேதங்கள்ல நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்குது, அதன்படி இப்ப என்னால இருக்க முடியுமா அப்படின்னா இருக்க முடியாது. ஒரு ஒரு காலகட்டங்கள்ல நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துட்டு கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் அந்த காலத்துல நடந்ததை நான் வந்து நெருப்பு மழைகளை பொழிய பொழிய வைப்போம் இந்த இந்த ஸ்லோகங்களை சொன்னா, சிலவற்றை சொல்லும் போது நீங்க வந்து இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க பறந்து போவீங்க அப்படிங்கறதெல்லாம் அங்க தேவையே இல்லாத ஒரு விஷயம். அது அதெல்லாம் எடுத்துட்டு வந்து குழந்தைகள் கிட்ட போதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இது போதிக்கிறதுனால என்ன மாதிரி தப்புன்னு நினைக்கிறீங்க? அது
இது வந்து குழந்தைங்களுக்கு அதுதான் பேசுறாங்க. பகுத்தறிவுன்னு இருக்கும்போது எது நடந்தாலும் அதை வந்து அறிவியல் ரீதியாக நீங்க வந்து ஒரு விஷயத்த எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுங்க. பள்ளிக்கூடத்துல என்ன, எதுக்கு ஆய்வகங்கள்லாம் வச்சிருக்கிறோம் நம்ம? இது நடந்தா இதே இதையும் சேரும்போது இது நமக்கு கிடைக்கும் அப்படி நீங்க அறிவியல் ரீதியா நீங்க சொல்லி புரிய வைங்க. அப்பதான் அந்த குழந்தைக்கு அது புரியும். இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே கூட இல்லாத ஒரு விஷயங்களை, கற்பனை கலந்த விஷயங்களை நீங்கள் கற்பனையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அது எப்படி அந்த குழந்தைகளுக்கு சரின்னு நீங்க உணர்த்த முடியும்? இப்ப நீங்க ஆன்மீகம் பேசுறதா இருந்தாலும் சரி, பக்தி பேசுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு ப்ரூஃப் வச்சுட்டு பேசணும் அப்படிங்கிறது தான். அது நீங்க உங்களுடைய டிவோட்டிஸ்க்கு பேசும்போது கூட அதை தான் பண்ணணும். ஆனா நீங்க பள்ளிக்கூடத்துல வந்து அதை சொல்றது அது ஏற்புடையதல்ல.
இப்ப mahavishnu-வை இந்த சர்ச்சைக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. mahavishnu-வோட கைது சரியா தவறா?
இப்ப வந்து இத்தனை பேருடைய வாதங்கள், இவ்வளவு மக்களினுடைய ஒரு எதிர்ப்புகள் எல்லாத்தினால வந்து அவரை வந்து கைது பண்ணி இருக்கிறாங்க. அவர் அதற்கான விளக்கங்களை கொடுத்து அவர் அதுல இருந்து வெளியே வரணும்.
விளக்கம் கொடுத்துட்டாரு போலீஸாட்ட.
விளக்கம் கொடுத்துட்டு
அவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஊடகங்களை வந்து செய்திகளை வச்சுதான் நான் சொல்றேன், நானா பேசல, எனக்குள்ள இருந்து பேசுனது சித்தர்கள் அப்படின்னு ஒரு அதிர் அதிரடியா பேசியிருக்காரு.
ஆமா,
போலீசாரே ஸ்தம்பிச்சு போய் என்ன பண்றது புரியாம நிக்கிறாங்க.
இது எப்படி சரியான விடையா இருக்க முடியும்? இப்ப நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுல வந்து ஒரு மதம் சார்ந்தோ ஒரு கலவரத்தை உண்டாக்கக்கூடிய பேச்சையோ நான் இன்னைக்கு பேசுறேன். பேசிட்டு ஏதோ ஒரு தலைவரை வந்து தரக்குறைவா நான் பேசுறேன். பேசிட்டு இதை நான் பேசலைங்க, எனக்குள்ள இருந்த ஒருத்தர் பேசுறாருங்க அப்படின்னா நீங்க எப்படி என்னை வந்து ஒரு ஒரு முழுமையான ஒரு மனிதனா நீங்க பாப்பீங்களா? இல்ல இந்த அம்மாக்கு ஏதோ ஒரு மண்டை குழம்பி இருக்கு போலன்னு நீங்க நினைப்பீங்களா?
அப்ப mahavishnu சொல்றாருல, நான் பேசல, எனக்குள்ள இருந்து சித்தர்கள் பேசுனாங்க, நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறாரு.
சித்தர்கள் பேசுனா சித் இல்ல, மன்னிப்பு கண்டிப்பாக கேட்கணும். மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறதுல என்னங்க தவறு இருக்கு? மன்னிப்பு கேட்கறது தானேங்க, அதுவும் தானேங்க ஒரு குணத்தில் சிறந்தது. தான் ஒரு தவறு செய்யறோம், அது அந்த பேச்சோ அந்த நடவடிக்கையோ அடுத்தவர்களை காயப்படுத்துது அப்படின்னா நான் பணிந்து போறதுல என்ன தவறு? அதுதானே ஆன்மீகம்.
அவருடைய ஸ்டேட்மெண்ட் நான் அடுத்த லைன் படிக்கிறேன். நானா பேசல, எனக்குள்ள இருந்து பேசுனது சித்தர்கள் தான், என்னை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, என்னை சிறைக்கு அனுப்பினாலும் சிறையிலேயும் போய் நான் சொற்பொழி ஆற்றுவேன் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷன்ல.
அது சிறைத்துறை அதிகாரிகள் தான் அவங்களுடைய ரூல்ஸ் படி என்னன்னு பாத்துக்கிடணும். இது வந்து இல்ல இல்ல அதுதான் சொல்றேன் நானு.
இல்ல, இது வந்து mahavishnu-டைய ஸ்டேட்மெண்ட்.
நான் பேசல, நான் செய்யல, நான் இந்த குற்றத்தை புரியல, எனக்குள்ள இருந்து யாரோ எனக்கு பண்றாங்க அப்படின்னா அது பேச்சின் மூலம் இல்ல, எல்லா செயல்கள்லயும் கூட நீங்க அதை சொல்லிட்டு போகலாமே. அது எப்படி சரியானதாக இருக்கும்? ஒரு விளைவு நீங்க ஏற்படுத்திடுறீங்க, அந்த விளைவுக்கான தவறுக்கான தண்டனையை வந்து என்ன இருக்கோ அனுபவிச்சுதான் நம்ம ஆகணும்.
ம்.
அதுவும் அவர் இந்த பா இந்த இந்த ஜென்மத்துல அவர் பண்ண பாவத்துக்கு இது வந்து அவரை அனுபவிக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஒருவேளை mahavishnu இப்ப அரெஸ்ட் ஆனது போன ஜென்மத்துல பண்ண பாவமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவருடைய அதுதான் சொல்றேன்.
இப்ப இப்ப இதை எப்படி பார்க்கணும், எப்படி எடுத்துக்கணும்?
ஆமா ஆமா, அதுதான் நானும் சொல்றேன். இல்ல, அவர் வழியில அவர் சொன்னதே அவருக்கு நம்ம திருப்பி கொடுக்கிறோம், வேற எதுவுமே கிடையாது.
அவர் அரெஸ்ட் ஆயிட்டாரு, அவருக்கு ஒரு சின்ன நெகட்டிவ் நடந்துருச்சு, ஆனா அவர் இதன் மூலமா புகழ் அடைஞ்சிட்டாரு.
ஆமா, இன்னைக்கு ஊடகங்கள் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு ஆளையும் வந்து தூக்கி மேல நிறுத்துறதும் ஊடகங்கள் தான். அதே ஆளை கீழே இறக்கி வைக்கிறதும் அவங்க தான். அந்த மாதிரி சிலர் பாத்தீங்கன்னா நீங்க யார் என்னன்னே தெரியாது, ரொம்ப தவறான செயல்கள் செஞ்சிருப்பாங்க, அவரை ஊடகம் தூக்கி மேல எடுத்துட்டு போயிருது. அவங்களெல்லாமே கூட நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு கூப்பிடுறாங்க பேசுறதுக்கு. அது மாதிரியான விஷயங்களே இப்போ டிக்டாக்ல புகழ் அடைகிறாங்க, அவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா போய் செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து ஊடகங்கள் ஏற்றி வைப்பது இது வந்து நிலையானது கிடையாது. இந்த இந்த புகழ் வந்து நிலையா இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல, இருக்காது. அது அவங்களுடைய தொடர்க்கு தொடர்ச்சியான அவங்களுடைய நடவடிக்கைகளை பொறுத்து தான் அவங்க வரலாற்றுல இடம் பிடிப்பாங்களே தவிர, இதெல்லாம் வந்து சில காலம் மின்மினி பூச்சிகள் மாதிரி வந்து மறையிறது.
இப்ப mahavishnuவோட பேச்சு ஆன்மீகம் இல்லை அப்படின்னு mahavishnu அந்த இடத்துல சொல்றாரு. ஆஹ் mahavishnu ஆதரிக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து அவர் ஆன்மீகமே பேசலைங்க, கரெக்டா தாங்க பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போலீஸோட ஸ்டேட்மெண்ட்ல என்னுடைய அறக்கட்டளை மூலம் ஆன்மீக ரீதியான சொற்பொழிவுகளை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நடத்தி கொண்டு இருக்கிறேன். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கடந்து நிறைய ஆறு நாடுகளை வெளிநாடுகளை குறிப்பிடுறாரு.
ஆமா.
அங்கெல்லாம் போயிட்டு ஆன்மீக ரீதியான சொற்பொழிவுகள் நடத்தி கொண்டு இருக்கிறேன் போலீசாரோட ஸ்டேட்மெண்ட்ல அவர் ஒத்துக்கிறாரு.
ம். ஆமா.
ஆனா ஸ்கூல்ல நடத்து நான் பேசுனது ஆன்மீகமே இல்லை அப்படின்னு அவரும் அவர் ஆதரிக்கக்கூடிய நிறைய மக்களும் அது ஆன்மீகமே இல்லை அப்படிங்கிறாங்க.
இப்ப mahavishnu அப்படிங்கிறவர் யாரு? அவர் ஒரு அரசியல்வாதியா? அவர் ஒரு பத்திரிகை நிருபரா? இல்ல ஒரு மருத்துவரா? அவர் ஒரு ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதி கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆன்மீக சொற்பொழிவுகளை தான் எதிர்பார்க்க முடியும்.
ஒருவேளை அவர் பேர்ல mahavishnuன்னு இருக்கிறதுனால எல்லாரும் அவர் கட்டம் கட்டுறாங்களோ?
ஆ. இல்ல, அவருடைய அவர் அறக்கட்டளை சார்ந்து அவர் பேரை மாத்திக்கிறார். அவர் ஆன்மீகவாதியா தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர் பிறந்ததுல இருந்தே அவருடைய பேர் mahavishnu கிடையாது. அது சமீபத்துலதான் அவர் அந்த பெயர் மாற்றம் செய்திருக்கிறாரு. அப்ப அவர் தன்னை ஆன்மீகவாதியாக, நீங்க நிறைய ஆன்மீகவாதிகளை எடுத்துக்கிட்டீங்கனாலே அவங்க முதல்ல இருந்த பேரு இப்ப யாருக்குமே இருக்காது. இப்ப வந்து அவங்களுடைய டிவோட்டிஸ் கொடுக்குற பேரு இல்ல, அதுக்கப்புறம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அவங்க வந்து தன்னுடைய போதனைகளை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து பெயர் மாற்றம் செய்திருக்காரு. கட்டம் கட்டப்படுகிறார்லாம் கிடையாது. இப்ப அவர் வந்து எத்தனை நாடுகள் எல்லாம் பேசிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அப்பெல்லாம் யாரும் அவரை எதுவுமே சொல்லலையே. இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து உள்ள ஆசிரியர்கள் கிட்ட வந்து அவங்க இடத்துலயே போய் அவங்கள ஒரு தாக்குதல் நடத்தும் போதுதான் இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் அவர் ஆளாகிறார்.
இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்க தோணுதுன்னா, இவருடைய சர்ச்சையான அந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் அடுத்தடுத்து சில வீடியோக்கள் வருது. தலைமை ஆசிரியர் வந்து முன்கூட்டியே கேட்கிறாங்க, நீங்க என்ன மாதிரி மாணவர்கள் மத்தியில பேச போறீங்க அப்படின்னு.
ம்.
என்னை விட்டு நான் வேற மாதிரி பேசுவேன், உங்களுக்கு என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய டோன் இருக்கு. அவர் இப்படிதான் கேட்கிறார்.
ம்.
இதை எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும்?
இல்ல, இப்ப நாங்களும் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு போறோம், கல்லூரிகளுக்கு போறோம். அப்ப இதுதான் நடக்கும். வரவங்களை முன்னாடி உட்கார வச்சு ஒரு வரவேற்பு கொடுத்து நீங்க என்ன மாதிரி பேச போறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. இப்ப நாங்க விளக்குவோம். இப்ப ஐயாவினுடைய புகழை சொல்லுவோம், ஐயாவினுடைய திட்டங்களை சொல்லுவோம். மாணவர்களுக்கு இதை தான் நம்ம கொடுக்க முடியும். வேற மாதிரி பேசுவேன் அப்படின்னா எந்த இடத்தில் நம்ம என்ன பேசணுமோ
ஒரு தலைமை ஆசிரியர்கிட்டே அவருடைய பதில் இப்படிதான் இருக்கு அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல. அப்போ வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்றதுதான் சரி, நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும், நான் என்ன பேசுறேனோ நீ என்ன கூட்டிட்டு வந்துட்ட, நான் என்ன பேசுறேனோ அதை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்காது.
அப்படி அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை, மனோபாவம்?
இது எனக்கு எல்லாமே தெரியும், நானே இறைவன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அது அர்த்தம். அது இந்த பணிவுங்கிறது வந்துருச்சுன்னா இதை பேச போறேன் நான்.
ஓகே,
ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இன்னைக்கு அங்க ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே அங்க இருக்க தலைமை ஆசிரியர் தான் பாவம் அவங்கள இடமாற்றம் செய்துட்டாங்க. ஸோ அனுபவிக்க போறது அவங்க தான் போது அவங்க கேட்குறாங்க, என் குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்ட்டு. இப்ப இது இதுன்ற ஒரு விளக்கமாத தன்மையா இருக்கணும். எதுவுமே இல்லாம நான் பேசுவேன் அதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது இது ஒரு முதிர்ந்த ஒரு
சிஇஓ விட நீங்க பெரிய ஆளா? கேள்வி கேட்ட ஆசிரியர்கிட்ட அவர் கேட்கிற கேள்வி இப்படி கேட்கலாமா?
ஆமா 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 கேள்வி இல்ல, கேட்க கூடாது.
அவரு
அதுதான் பேசுறோம் நம்ம, கேட்க கூடாது. அவர் வந்து கண் பார்வை இல்லாத ஒரு ஆசிரியர். அவருக்குமே வந்து அவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே உள்ளுக்குள்ள ஒரு வலிச்சிருக்கும்ல, வலிச்சதுனால ஆமா ஆமா வலிச்சிருக்கும் அவருக்கு, நிச்சயமா வலிக்கும்.
மாற்றுத்திறனாளி அப்படிங்கறதுனால அவருக்கு அது வலிச்சிருக்கு இல்லையா? அப்படியா?
இப்ப நீ வந்து உனக்கு வந்து இன்னைக்கு ஒரு உடல்ல வந்து ஏதோ ஒரு உனக்கு ஒரு ஊனத்துல இருக்கிறாங்க அவங்க, அவங்கள போயிட்டு போன பிறவில நீ ஒரு பாவம் செஞ்சல்ல, அதுக்குதான் கடவுள் உன்னை இப்படி படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு வலிக்கும்.
அப்படின்னா mahavishnu வன்மத்தையும் வன்முறையும் விதைச்சிருக்காரோ? அப்படிதான் பார்க்கணுமா?
வன்மத்தை வன்முறையை விதைக்கல, ஒரு ஆதிக்கத்தையும் ஆணவத்தையும் அவர் வந்து அந்த பேச்சின் மூலியமா கொண்டுட்டு வந்திருக்கிறாரு.
ஆதிக்கம் என்றால் எப்படிப்பட்ட ஆதிக்கம் அது?
ஆதிக்கம்னா வந்து நான் பேசுவதை நீங்கள் கேட்கணும், எதிர்த்து யாருமே எனக்கு கேள்வி கேட்கக்கூடாது. நான் பேசுவதை எல்லாரும் காது கொடுத்து கேட்டு அதை அப்படியே ஆமோதித்து போகணும். அதுதான் அந்த ஆதிக்கமான ஒரு பேச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்துல அவங்க மேலான இடத்துக்கு போறாங்க அப்படின்னும் போது அது அந்த ஒரு இது வந்துருது.
ஒரே நைட்ல, ஓவர் நைட்ல ஒபாமா ஆகுறதுனால இப்படி எல்லாம் வருதா அந்த அகந்தை?
அந்த மாதிரி எல்லாம் வந்து இன்னமும் வந்து பக்குவமும் இன்னும் வந்து நிறைய தேவை. ஒரு சாதாரண மனிதனுக்கே அதெல்லாம் தேவை. ஒரு சின்ன பொறுப்புல இருந்துட்டு மேல போயிட்டாலும் வரக்கூடாதுங்கிறது தான் வந்து நம்ம எல்லாம் பேச போறது. ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிறது என்பது வேறு, பொதுமக்களோட சேர்ந்து பொது வாழ்க்கைக்கு வருகிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
ஒரு ஸ்கூல்ல மாணவர்கள் மத்தியில ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் பேசுறாரு. ஏதோ ஒரு முரணான கருத்து ஒரு ஆசிரியர் முன் வைக்கிறாரு. உன் பேர் என்ன, நீங்க யாரு, இப்படிலாம் கேட்கிறாங்களே.
தவறு
ஏன் யாரை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்டா உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்களே, என்ன காரணம்?
இல்ல. உங்க பேர் என்ன அப்படின்னும் போது மாற்று ஜாதியை சார்ந்தவங்களா நீங்க, மாற்று மதத்தை நீங்க சார்ந்தவங்களா, அதனால என்ன தாக்குறீங்களான்னு கூட அந்த முதல் கேள்வியில வந்து விடை கிடைச்சிரும் உங்களுக்கு.
அப்படின்னா மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களும் கேள்வி கேட்க கூடாதா?
கேள்வி என்ன பார்த்து கேட்க கூடாது. நீங்க நீங்க வந்து என்ன அப்ப அழுத்துற மாதிரி தான், நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்காம என்ன நீங்க அழுத்த போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியுடைய அந்த கேள்வியினுடைய அர்த்தம் அதுதான். அது தேவையில்லாதது. யாராக இருந்துட்டு போகட்டும். ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் வருது, உங்க பேச்சுல ஒரு சந்தேகம் வருது, அதற்கான விளக்கத்தை நான் கொடுக்கணும். ஒரு கருத்தை நான் முன்வைக்கும் போது அதற்கான நான் விளக்கத்தை கொடுத்தாதான் அது சரியாகும். அதுவும் பள்ளிக்கூடத்துல. அதை விட்டு நீ யாரு, உன் பேர் என்ன அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு தூக்கி போட்டு நான் துவைக்க போறேன், நீ எங்க இருந்து வர அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியினுடைய அர்த்தம். இல்லாட்டி நீ என்ன வேற ஏதாவது மதத்தை சேர்ந்தவனா, நீ என்னை வந்து கேள்வி கேட்கிற, நான் பேசுறது தவறுங்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியினுடைய அர்த்தம் போகும்.
ஒருவேளை அவர் மாற்று மதத்தின் பேரை சொல்லி இருந்தா, மாற்று மதத்தில், அதாவது வேறொரு மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெயரை சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாரு?
ம் இல்ல பாருங்க, நம்மளுடைய மதத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் வெளியே சொன்னா எப்படி கோபம் வருது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதம் சார்ந்தவர்கள் கிட்ட
சரி, இது மதம் சார்ந்து அவரு அவரு லாக் பண்ணியிருப்பாரு.
எடுத்துட்டு போலாம்.
சமூகத்தில் பின்தங்கி சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு பெயரை சொல்லியிருந்தார் என்ன பண்ணியிருப்பாரு?
ஆமா, இல்ல அததான் நடந்திருக்கும். கேள்வி கேட்காதீங்க, நீ பாவம் பண்ணதுனாலதான் அந்த சமூகத்துல பிறந்திருக்க, உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசலாம்.
இதெல்லாம் எப்படிப்பட்ட எப்படி அலோவ் பண்றாங்க ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இதெல்லாம்?
அதுதான் வேண்டாங்கிறது. அததான் சொல்றேன், மத போதகர்கள் உள்ள வர வேண்டாம். அது வந்து mahavishnu கிடையாது. எந்த மதத்தை சார்ந்தவர்களும் உள்ள வரக்கூடாது, அரசு பள்ளிக்குள்ள வரக்கூடாது. நல்லொழுக்கம் சார்ந்து வரட்டுமா? நல்ல ஒரு மேலான ஒரு இடத்துல இருக்க தொழிலதிபர்களா வந்து பேச வைங்க. பேச வச்சுட்டு குறிப்பிட்ட காலத்துல அவங்கள உள்ள வச்சிருக்காதீங்க, வெளியே அனுப்பிடுங்க.
காமராஜரோட பேத்தியா சொல்லுங்க, mahavishnu வை Arrest பண்ணது தப்பு அப்படின்னு நிறைய பேர் வெளியில பேசுறாங்க. உங்களோட பதில்?
Mahavishnu-வை வந்து Arrest பண்ணது சரி.
காரணம்?
ஒரு அரசு பள்ளியில ஒரு அரசினுடைய ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆசிரியரை உள்ள போய் மிரட்டும் தொனியில பேசுனது தவறான ஒரு விஷயம். அது தவறான முன்னுதாரணம், அதுவும் மாணவர்களுக்கு முன்னாடி. அவர் அதுக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசுனா வேணா அவங்க அந்த அந்த அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கான தண்டனையை வேணா குறைக்கட்டும், அதை வந்து அரசு பார்த்து கொள்ளும். ஆனா அவங்கள
மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நீதிமன்றத்திலேயே சொன்னதா செய்திகளை படிக்க முடியுது.
இல்ல அவங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான்.
சரி,
ஆனா கைது என்ன அப்படின்னா, இனி வருங்காலத்தில் யாரும் இது போன்ற சர்ச்சையான பேச்சுக்களை உள்ள போக கூடாது. சட்டம் வந்து கையில எடுக்குது, நம்மளை வந்து வான் பண்ணுது, இவ்வளோ இத்தனை பேர் நம்மளை கவனிக்கிறாங்க, சட்டம் வந்து அவங்கள கையில எடுத்து உள்ள அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது இதற்கு மேலும் வரக்கூடிய இது போன்ற பேச்சாளர்களுக்கு ஒரு நிச்சயம் ஒரு சவுக்கடியாக இருக்கட்டும். அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும்.
mahavishnu விஷயத்திலிருந்து மாணவர்களும் சரி, சக ஆசிரியர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, என்ன விஷயங்களை கத்துக்கணும்?
தேவையில்லாத ஒருத்தரை வந்து நமக்கு அறிவுரை சொல்கிறேன் என்ற பேரில் உள்ள யாரும் அனுமதிக்க கூடாது. ஆசிரியர்கள் இப்ப நல்லா உணர்ந்திருப்பாங்க. நல்ல விஷயங்கள் ஆசிரியர்களுக்கு வந்து தன்னுடைய பிள்ளைங்க நல்லா வரணும் அப்படிங்கிறதா ஒரு ஒரு ஆசிரியர், அதுவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு நான் போயிருக்கிறேன். இந்த பிள்ளைங்களுடைய நலன்ல அவ்வளோ அக்கறை எடுத்து தன்னுடைய கை காசைய போட்டெல்லாம் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியில முன்னிக்கிறாங்க.
நானும் பார்த்திருக்கேன்
ஆமா, அந்த மாதிரி ஆசிரியர்கள் தான் நிறைய இருக்கிறாங்க. சோ அவங்க எல்லாமே இன்னைக்கு யாரையும் உள்ள அழைச்சிட்டு வர்றதுக்கு ஒரு பய பயமான ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்துருச்சு. பெற்றோர்கள் எடுத்துக்கிட்டா தன்னுடைய பிள்ளைகளை வந்து நல்லா கண்காணியுங்கள், தேவையான மற்றும் வாங்கி கொடுங்க, உங்களுடைய நேரத்தை கொடுங்க. முதல்ல அந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன பண்ணனீன்ட்டு உங்க நேரத்தை அந்த குழந்தைகளுக்கு கொடுங்க. அரசு இந்த மாதிரி நல்லொழுக்க பாடத்தை பள்ளிக்கூடத்துல கொண்டுட்டு வரணும். எஜுகேஷன் கவுன்சிலர் எடுத்துட்டு வாங்க. போதை மாதிரியான பழக்கம், போதை மாதிரியான விஷயங்கள் அந்த குழந்தைங்க கையில எளிதில் கிடைக்காத மாதிரி அந்த பள்ளிக்கூடங்களை சுற்றி சமூக விரோதிகள் கையில அந்த குழந்தைகள் மாட்டிக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையை எடுத்துட்டு வாங்க. அந்த மாதிரி நிலைமை வந்துச்சுன்னா அதையெல்லாம் இங்க இரும்பு கரம் கொண்டு இன்னைக்கு எப்படி mahavishnu வை இவ்வளோ இதுவா அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு காமிக்கிறாங்களோ அந்த மாதிரி அதை கொண்டுட்டு வாங்க. அந்த மாதிரி சிக்கிட்டான் அவன், ஒரு போதை பழக்கத்துல அவன் சிக்கிட்டான் அப்படின்னா அவன் வெளியில வர்றதுக்கான வழிகளையும் அரசு பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு போதை மறுவாழ்வு மையங்கள் எல்லாம் வந்து தமிழகம் முழுவதும் நிறுவி போதையில சிக்கின குழந்தைக்கு மறுவாழ்வை கொடுங்க. இதுதான் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்திய சகோரம் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் கோட் செப்டம்பர் ஐந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.
G R T Shubha Arambam. G R T Jewellers.